நீங்கள் ஒரு முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா சிவசேனா கட்சியில் வந்து பயணிச்சிங்க. ஸோ ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா மாநில தலைவராக இருந்தீங்க. ஸோ அதை விட்டுட்டு அத்தகைய பொறுப்பில் இருந்துட்டு பாஜகவுக்கு வந்து சேர்ந்த காரணம் என்ன?
சிவசேனா கிடையாது, பாரதிய ஜனதா மாதிரி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி கிடையாது.
முப்பது வருடமாக பயணிச்சும் அந்த கட்சியில் ஒரு த உங்களுக்கான அங்கீகாரமோ இல்லை உங்களுடைய உங்களுடைய பேச்சுக்கு அங்கே மரியாதை கிடைக்கலன்றதுக்காக மாறி வந்தீங்களா பாஜக?
இல்லை, அது
தொழிற்சங்க பிரிவோட தலைவராக போடுறாங்க, போஸ்டிங் போடுறாங்க. திடீர்னு அண்ணாமலை என்ன பண்ணாரு, அந்த தொழிற்சங்கன்ற அமைப்பையே வந்து கலைச்சிட்டாங்க.
கலைக்கெல்லாம் இல்லை, எல்லாம் உள்கட்சி விஷயம், அது இங்கே நான் வெளிப்படையாக பேச முடியாது.
பாஜக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் உங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை, நிறைய பேச்சாளர்கள் இப்போ வந்து பாஜகவில் அண்ணாமலைஜி இருக்காருன்னா அவர் மட்டும் தான் பேசணும், மற்ற யாரும் பேசக்கூடாது. ஸோ குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் தான் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 விதமான ஒரு கட்டமைப்பு இருக்குது அப்படின்றாங்க. அது உண்மையா?
ஆமாம், எல்லா கட்சியிலும் இருக்கு.
பாஜக பார்த்தீங்கன்னா சார், ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் தான் வந்து ஒரு தலைவராக தலைவர் பதவியில் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மாற்றிடுவாங்க. இப்போ தமிழிசை மேடம் ஆகட்டும், இல்லாட்டி அடுத்து வந்து இளங்கோவன் சார் ஆகட்டும். இப்போ அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து ஓரம் கட்டுறதுக்காக தான் அந்த மூணு மாதம் வந்து படிப்பு அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது மிக மிக தவறான ஒரு விஷயம், ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் வெளியே இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி தெரியுது, எப்படி பேசிக்கிறாங்க, விஷயங்கள் பேசுறாங்கன்னு தெரியல.
இல்லை, அதான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உட்கட்சி பூசல் இருக்குது. இப்போ தமிழிசை மேடமுக்கும் அண்ணாமலைஜிக்கும் வந்து சிறு கருத்து வேறுபாடு இருக்குது. ஸோ இவங்க அதே போல் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு உறவு முறிஞ்சதுக்கு காரணமே அண்ணாமலைஜி தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து போயிட்டு இருக்கு சார். அதை பற்றி
பத்திரிகைகள்லாம் எழுதுறது உண்மைதான். ஆனா தலைவர்ன்றது அவருடைய கருத்துக்கள் சொல்லக்கூடிய உரிமை அவருக்கு இருக்கு. அப்புறம் அவர் எதுக்கு தலைவர்? அண்ணாமலைஜி அவருடைய கருத்து சொல்றது போது மற்றவர்களுக்கு வலிக்குதுன்னா யாரு பதில் சொல்ல முடியும்? அப்படி கேட்கணும்னு தேசிய தலைமை இருக்கு எங்களுக்கு. எடப்பாடியாரை கேட்கறதுக்கு ஆள் இருக்காரா என்னவோ தெரியல.
அண்ணாமலைஜி வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வந்து ஓய்வு, நீங்கள் சொன்ன ஓய்வுக்காக போயிருக்காரு, படிப்பு படிப்புக்காக ஸோ படிப்புக்காக போயிருக்காரு.
ஓய்வில்லை, படிக்க போயிருக்காரு. ஆமா,
ஸோ இப்போ அந்த மூணு மாத காலகட்டத்தில் தமிழகத்துடைய மாநில தலைவர் யார் சேருவாங்க? பாஜக வந்து இந்து மதத்தை தூக்கி பிடிச்சி தான் வந்து இங்கே தமிழக அரசு செஞ்சு ஆகணும் சூழல் இருக்கா இப்போ சார்?
உலகத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழு நாடுகள்ல கிறிஸ்தவ மதம் இருக்கு, ஐம்பத்தெட்டு நாடுகள்ல இஸ்லாமிய இந்துக்களுக்கு என்னதான் நாடு இருக்கா? எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டுல இந்துக்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? திராவிட மு க ஸ்டாலின் வந்து இவங்க வந்து இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிறாங்க, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாங்க. சனாதனம்ன்றது என்ன, இந்துன்னா என்ன, தமிழன்னா என்ன, இது பற்றியெல்லாம் வந்து ஒரு தெளிவான விளக்கங்கள் அவங்களுக்கு தெரியாது.
இந்த பிஜேபி பீரியட்ல தான் வந்து அதிகமான ஒரு மத கலவரம் வருது. ஸோ இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ பிரச்சனை வந்து இப்போ பெருசாக உதாரணம் வெடிக்குது அப்படின்னு மாதிரி முன்வைக்கிறாங்க.
பாரதிய ஜனதா ஆட்சியில ஒரு மத கலவரம் நடக்கல. காங்கிரஸ் ஆட்சியில பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வெடி வெடிகுண்டு வெடிப்புகள், எங்க பார்த்தாலும் மத கலவரங்கள்.
சார் இந்தியாவில் நீங்க சொல்றது இந்தியாவில் குறைஞ்சிருக்கு, ஆனால் தமிழகத்துல வந்து அதிகமாக இருக்குன்னு அவங்க
தமிழ்நாட்டுல ஒண்ணுமே நடக்கல. தமிழ்நாட்டுல வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வளர்ந்து வர வர எவ்வளவு தூரம் பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி இருக்குதோ அவ்வளவு தூரம் இந்த மத வெறி குறையும்.
பாஜக வந்து பதினெட்டு பதினெட்டு ஏடிஎம்கே மெம்பர்னு சொல்றீங்க.
எவன் சொன்ன, யார் சொன்னா? யாரு? ஆமா, பாரதிய ஜனதாவினால மதவெறி அதிகமா இருக்கு, சண்டை அதிகமாகுது அப்படின்னு சொல்லி யார் சொன்னா?
இப்போ திமுக திமுக சில குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
திமுக சொன்னா. அந்த திமுக காரன் யாருன்னு சொல்லுங்க, அவனை வந்து இந்த தெருவுல, இந்த தானா தெருவுல கொண்டு நிறுத்துவோம். உண்மையிலே சொல்ற, மக்கள் பழைய செருப்புகளால் அடிப்பாங்க.
Matte box நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜி ராதாகிருஷ்ணன் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அமைப்பு சாரா பிரிவில் வந்து மாநில தலைவராக இருக்காப்புல. ஸோ அவரை பற்றி பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா சிவசேனா கட்சியில் வந்து பயணிச்சிங்க. ஸோ ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா மாநில தலைவராக இருந்தீங்க, தமிழகத்து மாநில தலைவராக இருந்தீங்க. ஸோ அதை விட்டுட்டு அத்தகைய பொறுப்பில் இருந்துட்டு பாஜகவுக்கு வந்து சேர்ந்த காரணம் என்ன சார்?
அது நல்ல கேள்வி. அதுக்கு முன்னாலேயே நான் சிவசேனைக்கு வர்றதுக்கு முன்னாலேயே நான் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய முழுநேர ஊழியராக இருந்தேன்.
ரைட் ஆ
வட சென்னை வட ஆற்காடு மாவட்டம், பிரிக்கப்படாத வட ஆற்காடு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் இருபத்தொரு வயசில் பஜரங் தளத்தினுடைய முதல் மாநில அமைப்பாளர் நான்.
ரைட் ஆ ரைட் ஆ
அதுக்கப்புறம் இன்னும் நான் ஏன் சிவசேனைக்கு வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவசேனா வந்து பாலாசாஹிப் தாக்கரே அவருக்காக வந்தேன். மூணு முறை சொல்லுவேன்.
ஓகே ஆ
எதுக்காக சிவசேனையில் ஜாயின் பண்ணேன் அப்படின்னா பாலாசாஹிப் தாக்கரே. ரெண்டாவது காரணமும் பாலாசாஹிப் தாக்கரே, மூணாவது காரணமும் பாலாசாஹிப் தாக்கரே. அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் எனக்கு தலைவர் பாலாசாஹிப் தாக்கரே.
right ஆ
ஏன் பாலாசாஹிப் தாக்கரே தலைவர்னா, அவர் பாரதிய ஜனதா கட்சியோட அடல் பிகாரி வாஜ்பாயோட அத்வானிஜி அவர்களோட அவ்வளவு நெருக்கமான ஒரு உறவு. நட்புன்னா என்ன, கட்சிகளுடைய உடன்பாடு அப்படின்னா வெறும் கட்சிகள் மட்டும் இல்லை, கொள்கையை கொள்கையை அடிப்படையாக கொண்டு தலைவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்றதுக்கு உதாரணமாக சிவசேனையும் பாரதிய ஜனதா கட்சியும் இருந்தது.
ரைட் ஆ இல்லை சார், அப்படி இருந்தாலும் சிவசேனா வந்து காங்கிரஸ் கூட்டணி தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்களே சார், இல்லையா?
கோபிநாத் முண்டேஜி. இல்லை இல்லை, பாலாசாஹிப் தாக்கரே இருக்கிற வரைக்கும் பிஜேபி சிவசேனை தான், காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி ஒன்றும் கிடையாது.
ஓ ரைட்டு ஆ ஓ
மாநில கட்சி அப்படின்ற முறையில் அவர் சில முடிவுகளை அதிரடியாக எடுப்பார். ஆனால் அது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களை பாதிக்கக்கூடியதாகவோ பாரதிய ஜனதா கட்சியை பாதிக்கக்கூடியதாகவோ இருக்கவே இருக்கல. சொந்த கட்சி நாங்களே போய் தமிழ்நாட்டில் சீட் கேட்டோம்னா அவர் என்ன சொல்லுவார்? அடல் பிகாரி வாஜ்பாயை நாம் வந்து எதிர்க்கக்கூடாது, அவருக்கு எதிராக நம்ம கேண்டிடேட் போடக்கூடாது, நாம் வந்து சோனியா காந்தியை தான் எதிர்க்கணும், Sonia Gandhi is our enemy, நம்முடைய சிவசேனைக்கு எதிரி பிஜேபி இல்லை காங்கிரஸ் அப்படின்றத ரொம்ப அழுத்தமாக.
ம் okay ஆ இல்லை, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவர் அவருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிவசேனா லாஸ்ட்டாக இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா சிவசேனா வந்து காங்கிரஸுடைய அலையன்ஸில் இருந்த மாதிரி தான் சார் இருந்துச்சு இல்லையா?
ஒரு வருஷம், அந்த ஒரு கடைசி ஒரு வருஷ காலம் அவங்க வந்து உத்தவ்ஜி தாக்கரே அவர் தலைவராக வந்த பிறகு அவருடைய கூட்டணி வந்து பிஜே சிவசேனாவை எதிர்ப்பதற்காக, சிவசேனைக்கு மாற்றாக சிவசேனைக்கும் பிஜேபிக்கும் இருந்த அந்த உறவு உடஞ்சிருச்சு.
ம் ஓகே ம்
உடஞ்சோன்னா அவர் ஒரு கூட்டணியை உருவாக்கினார் காங்கிரஸ். நமக்கு கொள்கையில் உடன்பாடு இல்லாத காங்கிரஸ் கட்சியோட என்சிபியோட எல்லாம் அவர் அந்த கூட்டணியை உருவாக்கி ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக முதலமைச்சராக இருக்கிறதுக்காக வந்தார். ஆனால் அது மாறும்னு நினச்சோம் நாங்கள்லாம்.
ரைட்டு ம்
என்னை மாதிரி உள்ள சிவசேனையுடைய தொண்டர்கள், சிவசைனிக்ஸ், பிஜேபி எல்லாருமே என்ன நினச்சோம்னா, இது வந்து ஒரு அவசரத்தில் நம்ம குடும்பத்தில் கூட சில முடிவுகள் எடுத்துருவோம்.
ம்
அண்ணன் தம்பிகளுக்குள்ளால திடீர்னு ஒரு உரசல் விரிசல் வரும். ஆனால் திருப்பியும் குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை வந்துடும்.
ரைட். ஆ. ரைட். ம்.
யாராவது ஒருத்தர் பேசி சரி பண்ணுவாங்க. அப்படி இந்த குடும்பத்துக்கும் தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, நான் பேர் சொல்லலை. அவர்களெல்லாம் சொல்லியும் கூட உத்தவ்ஜி தாக்கரே கேட்கல.
ஓ ஓ.
உத்தவ்ஜி தாக்கரே வந்து பாலாசாஹிப் தாக்கரேயுடைய அந்த வழிமுறையை அவர் பின்பற்றலை. பாலாசாஹிப் தாக்கரேன்னு தூக்கி போட்டுருவார். அவர் பதவியெல்லாம் தேவையில்லைன்னுவார். எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் இதெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னுவார். இந்த நாட்டுக்கு நீங்கள் எம்எல்ஏ எம்பியாக இருந்து என்ன பண்ணீங்கன்னு சிவசேனா எம்எல்ஏவில் பார்த்து, சிவசேனா எம்பியை பார்த்து, சிவசேனா மினிஸ்டரை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து கேட்ட தலைவர் ஒரு பாலாசாஹிப் தாக்கரே.
ஓகே. ஆ.
அரசியல் அப்படின்றது வெறும் ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றுறது மட்டுமல்ல, கொள்கைக்காக இருக்கணும். இந்த இந்துஸ்தானத்துக்காக நாம் வந்து ஒரு ஒரு பெரிய லட்சியத்தோட கொள்கையோடு இருக்கணும்னு சொல்ற ஒரு பாலாசாஹிப் தாக்கரே.
ஓ ம். ம்.
அதனால தான் அவர் அடல் பிகாரி வாஜ்பாயுடைய அந்த நட்பு, அத்வானிஜி சொன்னால் அதை உடனே ஒரு நட்புணர்வோட ஒரு மரியாதையோடு ஏற்றுக்கக்கூடிய ஒரு பண்பு, இதெல்லாம் பாலாசாஹிப் தாக்கரே வச்சுருந்தார்.
ஓகே. ஆ.
அதிலிருந்து திருப்பி ஏன் இங்கே வந்தீங்கன்னு கேட்டேன். நீங்கள் கேட்ட கேள்வி டைரக்ட் கேள்வி இதுதான்.
ஆமாம் சார். ஆ.
இந்த விஷயங்கள் உத்தவ்ஜி தாக்கரே வந்து அதை அவரால் கண்டினியூ பண்ண முடியல. பாலாசாஹிப் தாக்கரே அவர்களுடைய லெகசியை அவரால் கண்டினியூ பண்ண முடியல.
ஸோ அவர் மேலே இருந்த அதிருப்தியால் தான் வந்து பாஜக சேர்ந்தீங்களா?
அவர் மேலே அதிருப்தின்னு இல்லை, நம்ம கொள்கைக்காக தாங்க இருந்தோம். பாலாசாஹிப் தாக்கரேயோட கொள்கைக்காக தான், இந்துத்துவத்துக்காக தான்.
இல்லை ஒரு வேளை ஒரு முப்பது வருடமாக பயணிச்சும் அந்த கட்சியில் ஒரு த உங்களுக்கான அங்கீகாரமோ இல்லை உங்களுடைய உங்களுடைய பேச்சுக்கு அங்கே மரியாதை கிடைக்கலன்றதுக்காக மாறி வந்தீங்களா பாஜக?
இல்லை, அது மகாராஷ்டிரா கட்சி, மாநில கட்சி தான். அது வெளி மாநிலங்களில் அமைப்புகள்லாம் இருந்தாலும் கூட அது ஒரு தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது.
ம்.
சிவசேனா கிடையாது, பாரதிய ஜனதா மாதிரி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி கிடையாது. கொள்கைக்காக நம்ம வந்து இங்கே
இந்த சிவசேனாலேருந்து இங்கே வந்தீங்க பாஜக. ஸோ பாஜகவில் உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கா?
பாரதிய ஜனதா கட்சியில் எனக்கு சுதந்திரம் இருக்கா அப்படின்றத விட நான் பாரதிய ஜனதா கட்சியை சரியாக புரிஞ்சிட்ருக்கேன். எனக்கு பாரதிய ஜனதா கட்சி புதிய கட்சி அல்ல. நான் ஜனதா நம்முடைய ஜனா கிருஷ்ணமூர்த்திஜி தேசிய தலைவராக முன்னால் இருந்த அவர் வந்து தமிழ்நாடுடைய தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி தேசிய துணைத் தலைவராக அமைச்சராக எல்லாம் இருந்தவர் தமிழ்நாட்டிலிருந்து. அவரோட எல்லாம் பழகினோம். ஒரு சின்ன ஒரு இளைஞனாக உங்களை மாதிரி பக்கத்தில் உட்கார்ந்து பேசக்கூடிய அந்த பாக்கியமெல்லாம் எனக்கு கிடைச்சிது. அதனால பாரதிய ஜனதா கட்சி எனக்கு புதுசு இல்லை.
ம். இல்லை சார், பாஜகவில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் உங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை, நிறைய பேச்சாளர்கள் இப்போ வந்து பாஜகவில் அண்ணாமலைஜி இருக்காருன்னா அவர் மட்டும் தான் பேசணும், மற்ற யாரும் பேசக்கூடாது, ஸோ குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் தான் பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு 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 விதமான ஒரு கட்டமைப்பு இருக்குது அப்படின்றாங்க.
பாரதிய ஜனதா கட்சி
அது உண்மையா?
ஆமாம், எல்லா கட்சியிலையும் இருக்குது. எல்லா ஒரு கட்சியில் என்ன இருக்குது? காங்கிரஸ் கட்சியிலே ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் இவங்க தான் பேசணும்னு இருக்குது. நீங்கள் டிஎம்கே இவங்க தான் செய்தி ஸ்தாபனங்களுக்கு போகணும், நியூஸ் சேனலுக்கு போகணும், டிபேட்டுக்கு போகணும், டிமே டிஎம்கேல இவங்க தான் போகணுன்னு இருக்குது.
அதிமுகவில் இருக்குது, பிஜேபியில் மட்டும் ஏன் இருக்கக்கூடாது? பிஜேபியிலே அந்த மாதிரி சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால என்ன மாதிரி ஆட்கள் நிறைய தொலைக்காட்சிகள் எல்லாம் தொடர்ந்து போயிட்டு இருந்த ஆட்கள் கூட கட்சியினுடைய கட்டுப்பாடுகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய பணி அதில் தேவைப்பட்டு கட்சி எப்போது சொல்கிறதோ அது வரைக்கும் நாங்கள் காத்துட்ருப்போம்.
பாஜகவில் பார்த்தீங்கன்னா சார், ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் தான் வந்து ஒரு தலைவராக தலைவர் பதவியில் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மாற்றிடுவாங்க. இப்போ தமிழிசை மேடம் ஆகட்டும், இல்லாட்டி அடுத்து வந்து இளங்கோவன் சார் ஆகட்டும். இப்போ அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து ஓரம் கட்டுறதுக்காக தான் அந்த மூணு மாதம் வந்து படிப்பு அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது மிக மிக தவறான ஒரு விஷயம், ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் வெளியே இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி தெரியுது, எப்படி பேசிக்கிறாங்க, ரகசியங்கள் பேசுகிறாங்கன்னு தெரியல. நம்முடைய அண்ணாமலைஜி அவர்கள் அமெரிக்காவுக்கு படிக்க போகிறதுக்கு அனுப்ப அனுப்பின தலைவர்கள் யார்? நம்முடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய சுதாகர் ரெட்டிஜி, நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய எச் ராஜாஜி, கருப்பு முருகானந்தம்ஜி, கேசவ விநாயகம்ஜி, இவங்க எல்லாருமே மிகுந்த அன்போட கட்சியினுடைய தலைமை, தேசிய தலைமை அவருக்கு அங்கீகாரம் கொடுத்து அவருக்கு மூணு மாதம் ஓய்வு, அந்த ஒரு லீவு மாதிரி தான், அவர் படிக்கட்டும், இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் வந்து ஒரு முப்பத்தி நாற்பது வயசுக்குள்ளே படித்து அவர் வரட்டும், பார்ட்டிக்கு அவர் தேவை, பார்ட்டிக்கு அவருடைய திறமைகள் முழுமையும் தேவை அப்படின்னு தேசிய தலைமை தான் அவர் அனுப்பியிருக்கே தவிர அவருக்கு அனுமதி கொடுக்காம அனுப்புவாங்களா?
இல்லை, அதான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உட்கட்சி பூசல் இருக்குது. இப்போ தமிழிசை மேடமுக்கும் அண்ணாமலைஜிக்கும் வந்து சிறு கருத்து வேறுபாடு இருக்குது. ஸோ இவங்க இது அதே போல் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு உறவு முறிஞ்சதுக்கு காரணமே அண்ணாமலைஜி தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து போயிட்டு இருக்கு சார். அதை பற்றி
பத்திரிகைகள்லாம் எழுதுறது உண்மைதான். ஆனால் உண்மையில் நீங்கள் என்ன மாதிரி ஆட்களை கேட்டிங்கன்னா அண்ணாமலைஜி அவர்கள் அவருடைய கருத்து ஒரு தலைவராக வந்து, ஒரு தலைவர்ன்றது அவருடைய கருத்துக்கள் சொல்லக்கூடிய உரிமை அவருக்கு இருக்குது. அப்புறம் அவர் எதுக்கு தலைவர்? ஆளாளுக்கு ஒருத்தருக்கு ஒரு கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னா தலைவர் எதுக்கு? அது மாதிரி தமிழிசை மேடம் அவங்க வந்து ஒரு கவர்னராக இருந்தவங்க, கட்சியினுடைய தலைவராக இருந்தவங்க, அவங்க அவங்களுடைய கருத்துக்களை ஒரு லக்ஷ்மண் ரேகா இருக்குது, அதுக்குள்ளே தான் அவங்களும் பேசுகிறாங்க. யாருமே எடுத்தேன் கவிழ்த்தேன் யாருமே பேசலை. கருத்துக்கள் சொல்வது வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலையும் உள்கட்சியில் கூட அந்த சுதந்திரம் உண்டு. ஆனால் ப்ரெஸ்ஸில் என்ன பேசணும், கட்சிக்குள்ளே என்ன பேசணும், பொதுமக்கள்கிட்ட என்ன பேசணும், இதெல்லாம் ஒரு வரையறை இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பாரதிய ஜனதா ரொம்ப எல்லா கட்சிகளையும் விட டிசிப்ளின்டு பார்ட்டியாக இருக்குது. இந்த கட்சி வளர்றதுனால எதிர்கட்சிகள் வேண்டுமென்று திட்டமிட்டு திமுக மாதிரி, திக மாதிரி, கம்யூனிஸ்ட் மாதிரி, காங்கிரஸ் மாதிரி இந்த கட்சிகள் வந்து இந்த கட்சியில் உள் உட்கட்சி பூசல் இருக்கோ, என்ன உட்கட்சி பூசல் இருக்குது? இங்கேயும் ஜனநாயகம் இருக்குது, இங்கே தேர்தல் இருக்குது, உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு, உறுப்பினர் சேர்க்கை இப்படி இப்படி சேர்க்கணும், இவ்வளோ பத்து ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்க்கணும்னு சொல்லி எல்லா தொண்டர்களும் ஒரே மாதிரி தான் போகிறாங்க.
இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் உறவு முறிஞ்சதுக்கு ஏன்னா அண்ணாமலைஜி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ரெண்டு கட்சியும் வந்து முதல்ல வந்து கூட்டணி இருந்துச்சு. இந்த கூட்டணி முறிஞ்சதுக்கான காரணம் அவர் தான், இவர் பேசுகிற பேச்சு தான். இவர் எம்ஜிஆர் ஆகட்டும் இல்லை ஜெயலலிதா மேடம் ஆகட்டும், அவங்கள வந்து இவர் வந்து கொஞ்சம் தரக்குறைவாக பேசிட்டாங்கன்னு சொல்லி தான் அதிமுக வந்து ஜெயக்குமார் ஆகட்டும் இவங்களாம் வந்து முன் வச்சு தான் கட்சியிலேருந்து இந்த கூட்டணி பிரிச்சாங்க. ஸோ இதை எப்படி இப்போ பார்க்குறீங்க சார்?
அண்ணா அதிமுகவுக்கு செல்வாக்கு போயிடுச்சு. உண்மையில சொன்னால் அதிமுகவுக்கு அப்போது இருந்த ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது, மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது இருந்த செல்வாக்கு அதிமுகவுக்கு இருக்கா? இருக்க இல்லை. எம்ஜிஆர் இருந்தபோது இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு இன்னைக்கு அதிமுக இருக்கா? இருக்க வாய்ப்பு இல்லை. அது வாய்ப்பு இல்லை, நேச்சுரல். இப்போ எடப்பாடியார் இருக்காரு. எடப்பாடியார் வந்து அவர் எந்த அளவுக்கு அவருடைய கட்சியை கொண்டு போறாருன்னு நான் பேசக்கூடிய உரிமை எனக்கு கிடையாது. அவர் தான் அவர் கட்சியை வழி நடத்தணும். அவரை பற்றி அவருக்கு உள்ளே போய் பேசக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் அண்ணாமலைஜி என்ன சொன்னார்? என்னுடைய கட்சி ஆட்சிக்கு வரணும், என்னுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரணும், அதற்காக நான் எல்லா எல்லா முயற்சிகளும் பண்ணுவோம், அண்ணா திமுக திமுக ரெண்டு பேரும் எதிர்ப்போம், என் கட்சியை வளர்க்கிறது தான் என் கட்சி தலைமை தலைமை பதவி எனக்கு கொடுத்துருக்கு, அதனால நான் வந்து ரெண்டு கட்சியையும் அவர்களுடைய நிலைமை அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய கட்சியில நின்று தலைவர்களாக வேலை பண்றாங்க. அண்ணாமலைஜி அவருடைய கருத்து சொல்றது போது மற்றவர்களுக்கு வலிக்குதுன்னா யாரு பதில் சொல்ல முடியும்? அப்படி கேட்கணும்னு தேசிய தலைமை இருக்கு எங்களுக்கு. எடப்பாடியாரை கேட்கறதுக்கு ஆள் இருக்காரா என்னவோ தெரியல, மு க ஸ்டாலினை கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அண்ணா அண்ணாமலைஜியோ அல்லது எங்களுடைய மாநில தலைமையோ எங்கேயாவது அந்த கட்சியினுடைய எண்ணங்களுக்கு மாறாக ஏதாவது நடந்துட்டா கேட்பதற்கும் அதை வழிநடத்துவதற்கும் தேசிய தலைமை இருக்கு.
இல்லை, அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சிகளை பார்த்தீங்கன்னா, இப்போ எதிர் சைடில் பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோ இல்லாட்டி டிஎம்கேவோ இல்லாட்டி வந்து திக இவங்க குரூப்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை ஓரம் கட்டிட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிறதுக்காக தான் அண்ணாமலை ஓரம் கட்டினாங்க அப்படின்னு மாதிரி ஒரு பேச்சு கேள்விப்படுறோம்.
தவறான விஷயம். அண்ணாமலை ஓரங்கட்டுறது என்ன இருக்கு? அவர் எப்பவுமே மத்திய மந்திரியா இருந்திருக்கலாம். கட்சி நினைச்சா பல, நான் வந்து எதையும் யூகங்களா ஒரு கட்சியினுடைய கருத்தா சொல்லக்கூடிய இடத்துல நான் இல்லை. ஆனாலும் உண்மை என்னன்னா, அண்ணாமலைஜி அவர்களை ஒதுங்கணும், அவரை ஒதுக்க வேண்டிய அவசியம் அவசியம் இல்லை. அவருக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுத்து கட்சி எடுத்திருக்கலாம். தேசிய அளவில் நினைச்சாச்சுன்னா மோடிஜி சொன்னா என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவர் அண்ணாமலைஜி. அவர் அந்த அளவு ஒரு குவாலிட்டி உள்ள ஒரு லீடர். கட்சியில பெரிய தலைவர்களாக இருக்கிறாங்க. இந்த கட்சி வந்து நிறைய ஏராளமான தலைவர்கள், லீடர்ஷிப் குவாலிட்டி எம்பியா இருந்தவங்க, மினிஸ்டரா இருந்தவங்க, இப்போதும் தேசிய தலைமையை அலங்கரித்துட்டு இருக்கக்கூடியவங்க பல பொறுப்புகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில அண்ணாமலைஜியை வந்து ஓரங்கட்டணும்னு அவசியம் இல்லை.
இப்போ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் வந்து ஓய்வு, நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்ன ஓய்வுக்காக போயிருக்காரு, படிப்பு படிப்புக்காக ஸோ படிப்புக்காக போயிருக்காரு.
ஓய்வில்லை, படிக்க போயிருக்காரு. ஆமா,
ஸோ இப்போ அந்த மூணு மாத காலகட்டத்தில் அண்ணா தமிழகத்துடைய மாநில தலைவர் யார் செயல்படுவார்?
மாநில தலைவர் கூட்டு கமிட்டி ஒன்று போட்டிருக்காங்க. உறுப்பினர் சேர்க்கை தான் இப்போ. இப்போ யாருக்கும் மூணு மூ அதாவது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் ஒரே நிரந்தர தலைவர் ஸ்டாலின் தான் தலைவர்.
அந்த கமிட்டியில் யார் யார் இடம்பெற்றிருக்காங்க சார்?
ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, அதுக்கப்புறம் அவருடைய பையன். அப்படி கிடையாது இந்த கட்சியில்.
இல்லை, அதான் முதல்ல நான் சொன்னேன், மூணு மாதம் மூணு வருஷத்துக்கு மாற்றிடுவாங்க.
மூணு வருஷம் ஆறு ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணால் ஆறு வருஷம், ஆறு வருஷத்துக்கு மேலே தலைவரெல்லாம் இருக்கவே முடியாது. அப்போது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, இந்த தலைவர்கள் அடுத்து யார் வழிகாட்டுவாங்க?
ஆ ம்
இருக்கக்கூடிய முதல் உறுப்பினர் யார் தெரியுமா? முதல் கட்சியில் முதல் உறுப்பினராக ரினியூ பண்ணது நரேந்திர மோடிஜி தேசிய அளவில்.
ஓகே.
என்னைக்கு?
ஆ
இந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அவர் வந்து ரெண்டாம் தேதி வந்து முதல் உறுப்பினராக அவர் தமிழ்நாட்டுக்கு பழம்பெரும், அதாவது மூத்த தலைவராக senior most leader H Raja அவர் வந்து தமிழ்நாட்டுடைய முதல் உறுப்பினராக தன்னை ரெஜிஸ்டர் பண்ணார்.
ம்
அவரோட இணைந்து இந்த கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை மட்டும்தான் இப்போ நடக்குது. நீங்கள் பிஜேபியில் இப்போ மாநாடு நடக்கும்னா நடக்காது.
பிஜேபி தெரிஞ்சுக்காதவங்க சொல்லுவாங்க. பிஜேபியில் இப்போ இருக்கக்கூடிய ஒரே வேலை கட்சிக்கு ஒரு கோடி உறுப்பினர்களை தமிழ்நாட்டில் சேர்க்கிறது. இதுக்கு பொன் ராதாகிருஷ்ணன்ஜி இருக்கார், எச் ராஜாஜி இருக்கார்,
இல்லை, இப்போ ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் கேட்குறதுன்னா அண்ணாமலை இப்போ மூணு மாதம் காலகட்டம் தமிழகத்தில் இல்லை. ஸோ தமிழகத்தில் அடுத்த ஒரு கமிட்டி போட்டுருக்காங்க, அந்த கமிட்டியில் யார் இடம்பெற்றிருக்கா?
முக்கியமாக எச் ராஜாஜி இருக்கார், கருப்பு முருகானந்தம்ஜி இருக்கார், அது மாதிரி ப்ரொஃபஸர் ராம சீனிவாசன் இருக்கார். இந்த மாதிரி சீனியர் மோஸ்ட் ஒரு ஆறு லீடர்ஸை வந்து தமிழிசை மேடம் அந்த கமிட்டியில் இல்லை, அவங்க வந்து முன்னாள் ஒரு தலைவர்ன்ற முறையில் அவங்களுக்கு
தமிழிசை மேடம் இருக்காங்க அந்த கமிட்டியில்? ம். இல்லை, ஒரு தமிழிசை மேடம் வந்து ஓரம் கட்டுறதுக்காக வேண்டா இது பண்ணி பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்குது.
இல்லைங்க.
நான் இது கேட்கல, இது வந்து அவங்க எதிர்கட்சியில் சொல்கிறாங்க அந்த விஷயத்தை.
எல்லாம் அதாவது நாம் எல்லாத்தையுமே அரசியலில் ராதாகிருஷ்ணன் உங்களுக்கே அந்த பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு கேட்டால் எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு கொடுக்கல, என்னை விட அந்த வேலையை செய்கிற என்ன என்னுடைய வேலையை செய்கிறதுக்கு மற்றவர்களும் இருக்கிறாங்க, அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பாங்க. நான் அவங்களோட சேர்ந்து வேலை செய்யலாம், அல்லது எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யலாம், இதான் செய்யலாம். நம்ம கட்சி பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் அப்படிதான், அவங்கள ஓரம் கட்டிட்டாங்களோ அப்படின்லாம் ஒன்றும்
தொழிற்சங்க பிரிவோட தலைவராக போட்டுறாங்க, போஸ்டிங் போடுறாங்க. ஸோ அதை நீங்கள் நல்லா ரெண்டு மூணு மீட்டிங்லாம் நல்லா வழி வழி நடத்தி மாநில மீட்டிங் நடத்துனீங்க. ஸோ அந்த திடீர்னு அண்ணாமலை என்ன பண்ணார், அந்த அந்த இதே கலைச்சி கலைச்சிட்டாப்புல, தொழிற்சங்கன்ற ஒரு அமைப்பையே வந்து கலைச்சிட்டாப்புல. ஸோ இதெல்லாம் எதனால் அந்த இதை கலைச்சாங்க சார்?
கலைக்கெல்லாம் இல்லை. மறுசீரமைப்பு அவருடைய வரிகள்லாம் நீங்கள் படிக்கணும். என்ன பண்ண மறுசீரமைப்புக்காக என்ன ஒரு கட்சி இப்படி செயல்படணும், இவ்வளோ இவ்வளோ பொறுப்பாளர்கள் போகணும் அப்படிலாம் உள்கட்சி விஷயங்கள், அது இங்கே நான் வெளிப்படையாக பேச முடியாது. இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா நீங்கள் மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை, இதனுடைய ஆர்கனைசேஷன் செட்டப்பே கொஞ்சம் வித்தியாசமான செட்டப் எல்லாம் இருக்கும். ஸோ அவர் வந்து மறுசீரமைப்புன்னு சொன்னார், ரீஆர்கனைசேஷன் உடனே பண்ணார், விதின் டென் டேஸ் உடனே பண்ணி அதனுடைய வேறு பேர் அந்த அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி நாங்கள் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஆ
அமைப்பு சாரா மக்கள்லாம் பாரதிய ஜனதாவுக்கு கொண்டு வந்துட்டுருக்குறோம்.
ஓகே.
ஆட்டோ ஓட்டுறவங்க, சாலை ஓர வியாபாரிகள், வீட்டு வேலை செய்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்க, இப்படி அமைப்பு சாராத தொழிலாளர்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பிரிவாக நாங்கள் சிறப்பாக செயல்பட்டுருக்கிறோம்.
ஆ இப்போ திமுகவோட மூன்று ஆண்டு கால ஆட்சி, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார் நீங்கள்?
இது மாதிரி அலங்கோலமான ஒரு ஆட்சி இந்தியாவிலே கிடையாது. ஒரே ஆட்சின்னா என்ன இருக்கணும்? ஒரு ஆட்சின்னா ஒரு தேசியம், ஒரு தேசிய அளவில் பல விஷயங்களை கொண்டு வர்றாங்க. கல்விக் கொள்கைன்னு இருக்கலாம், க இல்லைன்னா வந்து உங்களுக்கு சமயம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் தமிழ்நாடு மட்டும் என்ன தனித்து விடப்பட்ட ஒரு மாநிலம் மாதிரியும் இங்கே ஒரு திராவிட கொள்கை தேசியம்ன்றது ஒன்று இல்லவே இல்லை, தேசிய நீரோட்டம்ன்றது தேசியம்னே ஒன்று கிடையாது, திராவிடம் அப்படின்றாங்க. அடுத்து சொல்கிறாங்க எங்களுக்கு கல்வி கல்விக்காக தரக்கூடிய தொகை எங்களுக்கு பத்தலை.
ம்.
அப்போது நீங்கள் இது வந்து தேசிய சப்ஜெக்டில் வருது எஜுகேஷன், அதையும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் பணமும் வேணும், பணமும் ரிலீஸ் பண்ணுறாங்க. திருப்பி ஒன்று வந்து எங்களுக்கு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தேசிய பாரதிய ஜனதா நடந்து கொள்கிறது, மத்திய ஆட்சி மத்திய அரசாங்கம் நடந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கான்ட்ரடிக்டரா இல்லையா? உங்களுக்கு மத்திய அரசாங்கம் என்பது வேறு, பாரதிய ஜனதான்றது.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்தியில் நடக்குது, திமுகவுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் மூணு வருஷம் சொல்கிறீங்க. இதே வந்து பத்தாண்டுகள் அவங்க வந்து பாஜக வந்து மத்தியில் ஆண்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா நானூறு சீட்டுக்கு மேலே பெறும் அப்படின்ற மாதிரிலாம் விஷயம் வச்சாங்க, முன் வச்சாங்க. ஆனால் அது தனி மெஜாரிட்டியே இல்லாமல் வந்து ம பின்னாடி தான் சந்திச்சிச்சு பாஜக. ஸோ அதை பற்றி
இப்போ மட்டும் இல்லை, அடல் பிகாரி வாஜ்பாய் அவங்க வந்து எத்தனை கூட்டணி கட்சிகளை வச்சு ஆட்சி பண்ணார். திமுக கூட அதில் அங்கம் வகித்தாங்க.
இல்லை, இது பின்னாடி காரணம் வந்து மணிப்பூர் இஷ்யூ ஆகட்டும், மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம் வெடிச்சது. அந்த மாதிரி பாஜக எங்கெங்கெல்லாம் ஆகுதோ, யூபியே எடுத்துக்கோங்க, யூபிலே பார்த்தீங்கன்னா பாஜக கோட்டை அப்படின்ற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஸோ அங்கேயே வந்து பாஜக மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கணும் விஷயங்கள் ரிசல்ட்லாம் வந்துச்சு. ஸோ அந்த அந்த ஆட்சி முறை சரியில்லை, அதாவது அந்த மக்கள் அதிருப்தியில் இருந்ததுனால தான் சீட், அதாவது போன டைம் ரெண்டாயிரத்தி போன டைம் வாங்கின சீட்டோட அப்படி கம்மியாக வாங்கியிருக்குன்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
அதாவது அரசியல் கட்சி தொடர்ந்து ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற போது மக்களுக்கு வந்து ஒரே மாதிரி சீரான ஒரே எண்ணம் இருக்காது, கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதுக்காக நாங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் படுதோல்வி அடைஞ்சிருக்கோம், முப்பது சீட் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான்.
இல்லை, ராமர் கோயில் கெட்டதுனால அந்த பின்னடைவாக இருக்குமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ராமர் கோயில் கட்டினதுனால எல்லாம் கிடையாது. ராமர் கோயில் வந்து மக்கள் நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுடைய மிகப்பெரிய ஒரு அபிலாஷையாக, மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு இங்கே ராமர் கோயில் வந்து கட்டப்படும் என்று மக்கள் முழுக்க நம்பினாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய வேர்டிக்ட் தீர்ப்பின்படி தான் அங்கே ராமர் கோயில் வந்து எழும்பியிருக்கு. அதனால இதுக்கும் இதனால மத்திய அரசாங்கம் வந்து அல்லது உத்தரப்பிரதேச அரசாங்கத்துக்கு ஒரு முப்பது எம்பிஸ் குறைஞ்சிட்டாங்க, யோகி ஆதித்யநாத்ஜிக்கு அங்கே செல்வாக்கு குறைஞ்சிச்சு, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதாவது இப்போ அதிமுகவுக்கு இவ்வளோ எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், இன்றைக்கி எம்பியில் ஒன்று கூட வரல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. பாரதிய ஜனதா பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு, நிறைய இடத்துல செகண்ட் வந்திருக்கிறோம்.
ஓகே
ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே கிடைக்கல, பாரதிய ஜனதா கிடைக்கல. உடனே மக்கள் ஃபுல்லாக நிராகரிச்சுட்டாங்க அப்படி சொல்ல முடியுமா?
ஓகே ம்
கட்சி வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சில தொகுதிகளில் ஐயாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு, முப்பதாயிரம் ஓட்டு இப்படிலாம் மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு அப்படியே ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது உண்மைதான்.
ம்
எங்களுக்கு முப்பது தொகுதி குறைஞ்சிருக்கு. ஆனால் அந்த முப்பது தொகுதி ஏன் குறைஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த எவாலுவேஷன் அதை பற்றியெல்லாம் ஸ்டடி பண்ணி பாரதிய ஜனதா மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து நானூறு சீட்டுன்னு சொன்னது ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கும் தொண்ணூத்தொம்பது சீட்டு தானே காங்கிரஸ் இவ்வளோ காலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி ஒரு த்ரீ டிஜிட்ஸ் கூட வர முடியல.
ம் இப்போ விஜய் இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சார், விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க, தாவேகன் கட்சி ஆரம்பிச்சாங்க, தமிழ்நாடு வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ விஜயோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் பயணம் வந்து பாஜகவுக்கோ பாஜகவுக்கு பின்னாடி இருக்குமா, இல்லை சீமானுக்கு பின்னாடி இருக்குமா, இல்லை திமுக பின்னாடி இருக்குமா சார்? யாருக்கு பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதாவுக்கு வளர்ச்சி தான், வளர்ச்சியை தவிர பாரதிய ஜனதாவுக்கு வேற ஒன்றும் இல்லை. கட்சி தொடங்கக்கூடிய அந்த உரிமை எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் கூட தொடங்கலாம் இல்லையா?
Okay sir. ஆ
அப்போ கட்சி தொடங்கக்கூடிய உரிமை எல்லாருக்கும் உண்டு. அவர் த தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்காருன்னா அது அவருடைய உரிமை, அவர் தொடங்கியிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த விதமான பாதிப்பும் யாராலையும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. நான் மிகைப்படுத்தி எல்லாம் சொல்லலை. மக்களுடைய மனோநிலையை நம்ம எல்லா இடத்துலையும் போகிறோம், மக்களோட பேசுகிறோம், சாதாரண மக்கள்கிட்ட பேசுகிறோம், கூலி தொழிலாளர்கிட்ட பேசுகிறோம், இன்டெலெக்சுவல்ஸ்கிட்ட பேசுகிறோம், தொழிலதிபர்கள் எல்லார்ட்டையும் பேசுகிறோம். அப்போது மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் தேவை. தமிழ்நாட்டில் எல்லாம் ஒரு கழகம் இன்னொரு கழகம்னு மாறி மாறி கழகங்களே இருக்கிறத விட பாரதிய ஜனதா ஒரு பெரிய ரோல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தமிழகத்துக்கு தேவை அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இதனுடைய அந்த கூட்டணியை அவங்க ஜெயிப்பாங்களா, இவங்களை இவங்களால அவங்களுக்கு பாதிப்பா, அதெல்லாம் இது இது வந்து ரொம்ப முன்னாடி நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட மாதிரி இருக்கும். அது
பாஜக வந்து இந்து மதத்தை தூக்கி பிடிச்சுதான் வந்து இங்க தமிழக அரசு செஞ்சு ஆகணும் சூழல் இருக்கா எப்படி சார்?
நீங்கள் நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒன்று பொதுவான ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? என்ன, இந்த நாட்டில் தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும் இந்தியாவிலையா இருக்கட்டும் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறோம். உலகத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாடுகளில் கிறிஸ்தவ மதம் இருக்கு. ஐம்பத்தெட்டு நாடுகளில் இஸ்லாமிய ஆட்சி தான், அவங்களுடைய மதம் சார்ந்த ஆட்சி தான் நடக்குது. புத்திஸ்டுகள் ஒரு பதினோரு நாடுகள், ஜூஸுக்கு ஒன்று ரெண்டு நாடு இருக்கு. இந்துக்களுக்கு என்ன நாடு இருக்கா? கிடையாது.
ம்.
நம்ம ஒரு மதசார்பற்ற நாடு. நம்முடைய பாரதம் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. நம்ம எல்லா மதத்துக்கும் சரிசமமான உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூஷன் தான் நம்முடைய நாட்டில் இருக்கு. எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் இந்துக்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? திராவிட மு க ஸ்டாலின் வந்து இவங்க வந்து இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிறாங்க, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாங்க. சனாதனம்ன்றது என்ன, ஹிந்துன்னா என்ன, தமிழன்னா என்ன, இது பற்றியெல்லாம் வந்து ஒரு தெளிவான விளக்கங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்க
அப்படி பார்த்தீங்கன்னா சார், பத்து வருஷம் இந்த கடந்த பத்து வருஷம் மூணாவது வருஷம் மூணாவது வருஷம் ஜெயிச்சிருக்காங்க. பத்து பன்னெண்டு வருஷமா இந்த பன்னெண்டு வருஷமா தான் மதம் சார்ந்த பிரச்சனை வந்து நம்ம தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ வந்து பெருசா பூதாகரம் அடிக்குது. தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா திராவிடம் அவங்க சைடு வந்து முன்வைக்கிறது என்னன்னா, இந்த பிஜேபி பீரியட்ல தான் வந்து அதிகமான ஒரு மத கலவரம் வருது. ஸோ இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ பிரச்சனை வந்து இப்போ பெருசா பூதாகரம் அடிக்குது அப்படின்னு முன்வைக்கிறாங்க.
பாரதிய ஜனதா ஆட்சியில ஒரு மத கலவரம் நடக்கல. காங்கிரஸ் ஆட்சியில பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வெடி வெடிகுண்டு வெடிப்புகள், எங்க பார்த்தாலும் மத கலவரங்கள், எங்க பார்த்தாலும் இந்து முஸ்லீம் இந்து கிறிஸ்டின் இப்படியே நடக்கும். ஆனா தமிழ்நாட்டுல நீங்க எங்கேயாவது, அத ஒரு இந்தியாவில் எங்கேயாவது ஒரு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்த பகுதியில ஒரு கலவரம் வருது, பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க வன்முறையை கட்ட விட்டு விட்டாங்க சொல்ல முடியுமா?
ஸோ இந்தியாவில் நீங்க சொல்றது இந்தியாவில் குறைஞ்சிருக்கு, ஆனா தமிழகத்துல வந்து அதிகமா இருக்குன்னு அவங்க குற்றச்சாட்டு.
தமிழ்நாட்டுல ஒண்ணுமே நடக்கல. தமிழ்நாட்டுல வந்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வளர்ந்து வர வர எவ்வளவு தூரம் பாரதிய ஜனதா கட்சியினோட வளர்ச்சி இருக்குதோ அவ்வளவு தூரம் இந்த மத வெறி குறையும்.
இல்ல, மத வெறி அதிகமா இருக்குன்றாங்க அவங்க.
இல்ல அவன் சொல்லுவான், எவன் சொன்ன, யார் சொன்னா,
ஆக்சுவலா பாஜக வந்து இந்த மாதிரி பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட் ஏறி இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
யாரு? ஆமா,
இப்போ திமுக குற்றச்சாட்டு வைக்கிறது வைக்கிறாங்க அப்படின்னா,
பாரதிய ஜனதாவினால மதவெறி அதிகமா இருக்கு, சண்டை அதிகமாகுது அப்படின்னு சொல்லி யார் சொன்னா?
திமுக சில குற்றச்சாட்டு
திமுக சொன்னா. அந்த திமுக காரன் யாருன்னு சொல்லுங்க, அவனை வந்து இந்த தெருவில், இந்த தானா தெருவில் கொண்டு நிறுத்துவோம். உண்மையிலே சொல்ற, மக்கள் பழைய செருப்புகளால் அடிப்பாங்க, போதில் கடை வாங்கி அடிப்பாங்க. பாரதிய ஜனதா மாதிரி ஒரு ஒரு எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய, நல்லா இருக்கணும், சர்வலோகோ சுகினோ பவந்து, உலகம் முழுக்க நல்லா இருக்கணும்னு சொல்றது பிஜேபி தான், வேற எவனும் சொல்ல மாட்டான். அவங்க மதத்தை பற்றி அவங்களோட மதத்தை அவங்க வளர்க்குறாங்க, அதுக்குள்ள நாங்க போல. அவங்களுடைய கல்வி கூடங்கள் இருக்கும். ராமகிருஷ்ண ஸ்கூல், ராமகிருஷ்ண மிஷன் நிறைய ஸ்கூல் நடத்துறது, சின்மயா மிஷன் நிறைய ஸ்கூல் நடத்துறது, நிறைய இந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் என்ன சொல்லிக் கொடுக்குது? வேதங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க, பகவத்கீதையை சொல்லிக் கொடுக்குறாங்க, உபநிஷத் சொல்லித் தராங்க, அவங்களோட பாடத்திட்டங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லாத்துலயுமே மாணவர்கள் அவுட்ஸ்டாண்டிங்கா வராங்க, நல்ல மனிதர்களாக வராங்க. நீங்க என்ன இன்ஜினியரா வந்தானே, டாக்டரா வந்தானே, கலெக்டரா வந்தானான்றதை விட நல்ல மனிதர்களாக வெளியே வருகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த நாம ஒத்துக்க முடியும். அது அது நம்முடைய தர்மம், நம்முடைய நாட்டோட சிறப்பு. அது உலகத்துல எந்த நாட்டுல போய் பாருங்க, இந்தியன் இந்தியா இந்தியன்ஸுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். இங்கிருந்து டிரைவர்ஸ் எல்லாம் போவாங்க முஸ்லீம் நாடுகளுக்கு. அந்த தம்பி எங்கிட்ட எல்லாம் கூட வண்டி ஓட்டிட்டு அங்க போய் வண்டி ஓட்டுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்தியன்னா தனி மரியாதை, இந்தியன்னா தனி மரியாதை. அவன் முஸ்லீம் தான், பாகிஸ்தான்னா அந்த மரியாதை கிடையாது.
பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் பார்த்துக்கோங்க. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜக ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியா வந்து பின்னோக்கி போகுது, இந்தியா வளர்ச்சி கிடையாது, இவங்க வந்து சும்மா விளம்பரம் படுத்திக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வன்மத்தையும் சொல்றாப்புல. ஸோ இதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் வந்து இங்க பாருங்க, அரசியல் ரெண்டு வகையான அரசியல் உண்டு. ஒண்ணு வந்து அறிவார்ந்த மக்களுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் உள்ள அரசியல் தலைவர்கள், இன்னொரு எப்படியாவது எதையாவது பேசிட்டு போய் ஒரு பப்ளிசிட்டி ஆகிட்டே போனோம் அப்படின்றது. சீமான்ல ஒரு அரைவைக்காட்டுத்தனமான ஒரு அரசியல்வாதி. சீமானுக்குன்னு ஒரு நிலையான கொள்கை கிடையாது. சீமான் எவ்வளவு பெரிய அவ்வளவு நாளா சினிமால இருக்காரு. புதுசா விஜய் வந்தோடனே விஜய் நானும் கூட்டணி வச்சுக்கிறோம். அவர் எதுவுமே சொல்லல, விஜய் எதுவுமே சொல்லல. உனக்கு அவமானம் இல்லையா, நான் கூட்டணி வச்சுக்கிறோம் அவரு சொல்லவே இல்லையா, அவர் சொன்னதானே கூட்டணி. அப்போ இந்த மாதிரியான அரைவை காட்டுத்தனம். ஒரு நாள் பிஜேபி தூக்கி பேசுவாரு, ஒரு நாள் பிஜேபி பத்தி சொல்றதெல்லாம் தப்பா இருக்கும். எந்த தான் வந்து தொடர்ந்து தனியே நிற்கிறாராம். தனியே நின்று என்ன பலன்? ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்கல இவ்வளவு நாளா, ஒரு ஒரு சிங்கிள் எம்எல்ஏ வரல. பல கட்சிகள் தமிழ்நாட்டில் தோன்றிச்சு, அந்த கட்சிகள் தேர்தலில் நின்னாங்க. ஏன் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் அவர் கட்சி தொடங்கினார், முதல்ல ஒரு எம்எல்ஏ வந்தாங்க, அதுக்கப்புறம் பல எம்எல்ஏக்கள் வந்தாங்க, எதிர்கட்சி ஆனாரு, எல்லாம் வந்தாரு. அது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினாங்க, முதல்ல ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க, அப்புறம் பல எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒண்ணுமே நீங்க அக்கௌண்டே ஓபன் பண்ணல, அக்கௌண்டே ஓபன் பண்ணாம நீங்க வந்து உலக பொருளாதார, நான் வந்து அவங்க உலகத்திலே பெரிய பொருளாதார இதுவா இருக்க, பணக்காரனா இருக்கேன்னு சொல்ற மாதிரி சீமானுடைய கருத்துக்கள்.
சீமான் பார்த்தீங்கன்னா அவர் முதற்கும் முதல் மூணு பர்சன்ட் வாங்கினாரு, அஞ்சு பர்சன்ட், எட்டு பர்சன்ட் வரைக்கும் வந்து இந்த எம்பி எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்ட் வந்து ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காரு.
அந்த
ஸோ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிட்டோம்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
எட்டு பர்சன்ட் வாங்கினா என்ன, இருபது பர்சன்ட் வாங்கினா என்ன? உங்களுக்கு மக்கள் இவ்வளோ தேர்தல்களில் நின்னும் எந்த தொகுதியிலையும் நீங்க எங்கேயுமே நீங்க ஜெயிக்கல, ரெண்டாவது கூட வரல. நீங்க உங்களுக்கு அந்த நிலைமை நீங்க அடையலை. நீங்க அடையக்கூடாது அதெல்லாம் கிடையாது. மக்கள் ஆதரிச்சாதான் வர முடியும். அப்போ உங்களை நீங்க உங்களை எவாலுவேட் பண்ணணும், நாம எங்க தப்பு பண்றோம் அப்படின்னு அவர் தான் எவாலுவேட் பண்ணணும். அவர் அதை பத்தி எல்லாம் யோசிச்ச மாதிரியே தெரியல. அவருக்கு எங்கிருந்து பணம் வருது, அவர் எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இங்க தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணாரு, அவருடைய சிந்தனைகள் எப்படிலாம் இருந்தது அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நான் புதுசா அவர் திருப்பி பேசி அவர் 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 அவருடைய அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் எடுத்தேன்னு வச்சுக்கோ, ரொம்ப தப்பா போயிடும். அவருடைய எல்லா அணுகுமுறையும், அவருடைய எங்கிருந்து அவருக்கு சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்தது, இப்படியெல்லாம் நம்ம பேசணும்னா தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அங்கீகாரத்தை மக்கள் தரவில்லை. தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. அவர் பிஜேபி பார்த்து பேசுறக்கூடிய எந்த தகுதியும் அவருக்கு இல்லை.